நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் இருநூற்று பதினான்கு. பல நாளும் பக்கத்தாராயினும் நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோடொட்டார். பல நாளும் நீத்தார் எனக்கை விடலுண்டோ தம் நெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு. இந்த பாடல் ஒரு நல்ல பாடல். நட்பு எப்படிப்பட்டது, அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை சொல்லுகிற பாடல். பல காலம் உடனிருந்து ஒன்றாக கூடியாடி கழித்து பேசி திரிந்தவர்களாக இருந்தாலும் உள்ளத்திலே உண்மையான அன்பு இல்லாதவர்கள் நட்பு கொள்வதற்குரிய தகுதியுடையவர்கள் அல்லர். ஆனால் இடத்தாலும் சூழலாலும் பிரிந்து தொலைவாகிச் சென்று பல நாட்கள் ஆயிருந்தாலும் கூட உள்ளத்தால் ஒன்றுபட்டிருக்கின்ற நல்லியல்புடையவருடைய நேசம் போற்றி பாதுகாத்து கொண்டாடத்தக்கது. அது விட்டுவிடது என்பது கூடாத ஆகாத செயலாக இருக்கும். அப்படி உள்ளம் புணர்ந்த நட்பு உயர் நட்பு என்பதை இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.